என்கிட்ட உட்காந்துட்டு 3 hours பேசுவாங்க வெட்டிங்க்கு. வெட்டிங்க்கு பேசணும்னா நார்மலாக வந்து 3000லேருந்து ஆரம்பிச்சு it goes above 50,000. சில டைம் 3 hours 4 hours பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணுறேன், மாமியார் வீட்டில் கேட்டுட்டு வரேன்றாங்க. அதுக்காக அவங்கள ஒன்றுமே சொல்ல முடியாது சார். ஒரு நாள் நான் கடை திறக்கணும்னா 20 பேருக்கு ஒரு மாதம் என்னோட கமிட்மெண்ட் 3.5 lakhs. எனக்கு அந்த மாதம் ஃபுல்லாக பிஸ்னஸே நடக்கலனாலும் அது என்னோட நான் தான் ஹேண்டில் பண்ணும். அது ரொம்ப கஷ்டம் தான். இந்த உட்காந்துட்டு 3 மணி நேரம் என் டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்கனால அவங்கள எந்த குறையும் சொல்லவே முடியாது சார்.
இல்லை, நான் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசும்போது நான் ஏன் குறுக்கிடலை அப்படின்னா, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சாங்க. என் கடைக்கு உள்ளே வரணும்னா 5000 ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு பொட்டென்ஷியலாக இருந்தால் வாங்கன்னு சொல்லலை.
மினிமம் 5000
5000 ரூபாய் மதிப்புள்ள பொருளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா நேரில் வந்து வாங்குங்க, இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கோங்க அப்படின்னு அவங்க ஒரு கண்டிஷன் செட் பண்ணுறாங்க.
வாங்க அப்படின்னு சொல்கிறேன். இதுதான் நான் சொல்கிறேன். நான் ஃபோர்ஸ் பண்ணல யாரையும்.
அவங்க வந்து உடன்பட்டால் நீங்கள் வாங்குங்க, இல்லைன்னா நீங்கள் வேற ஆளை பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு உண்மையிலே பிடிச்சிருந்து. ஒரு 500க்கு நீங்கள் வாங்கினா கூட உங்களுக்கு திருப்தியாக நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி தாட்டை வந்து அவங்க ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய ஆர்குமெண்ட் வந்து இந்த சைட்லேருந்து வந்திருக்காது.
அதாவது டவுன் பஸ்ன்னு ஒன்று இருக்கும், அது நின்று நின்று போகும், அதுக்கு ஒரு பைசா. ப்ரீமியம் பஸ் ஒன்று இருக்கும்.
ஏமாத்துனாங்கன்னு.
ரெண்டு ஒரே பஸ் கட்டணம் கிடையாது, ரெண்டு ஒரே ஃபெசிலிட்டி கொடுக்கறது கிடையாது.